என்னோட நேம் கல்பனா சார். சென்னையிலேருந்து வரேன்.
ஆ,
நாங்கள் எங்களுக்கு வீடே அமையல சார். ஒரு 8 இயர்ஸாக வீடு அமையல.
வீடு அமையல. நீங்கள்
நாங்கள் வந்து பார்த்து எல்லாம் முடிக்கிறப்போ அது எங்களை விட்டு கைமாறி போகுது.
உங்கள் கணவர் என்ன வேலை பண்ணுறாருமா?
அவர் டெக்னீஷியன் சார், சவுதியில் இருக்கார்.
சவுதியில். உங்கள் பேர் என்னம்மா?
ஆமாங்க. என் name Kalpana. Kalpana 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 sir. Kalpana sir.
Sir Mic பக்கம், ஸ்பீக்கர் பக்கத்தில் போய் இப்படி வந்துருங்கம்மா. சார் எனக்கு காது இருக்குது, அவங்கள்ட்ட மைக் இருக்குது. அவங்க கல்பனான்னு சொல்கிறது எனக்கு கேட்கும். இந்த முந்திரி கொட்டைகள் யாரெல்லாம் ஜாமீனுக்கு உள்ளே போகிறது, அடுத்த கட்டம் போகிறது எல்லாமே கொஞ்சம் ஏன் இப்போ தான் நான் சொன்னேன் சார், நீங்கள் அந்த பஞ்சாயத்துக்குள்ளே போகாதீங்க. சொல்லுங்கள் கல்பனா.
இது போல் வீடு எங்களுக்கு கைமாறிட்டே போயிடுது சார். வீடே அமைய மாட்டேங்குது.
எந்த சைத மெட்ராஸ் எங்கே இருக்கீங்க?
என்ன சார்?
மெட்ராஸில் எங்கே இருக்கீங்க?
கொரட்டூர் சார்.
கொரட்டூர். கொரட்டூருக்கு உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? கல்பனா. உங்கள் கணவர் எங்கே?
கல்பனா.
சவுதியில் இருக்கார்.
ஆமாம் சார்.
சவுதியில் இருக்கார். உங்கள் பேர் கல்பனா. இந்த பேருக்கெல்லாம் வீடு கொடுக்க முடியாதும்மா.
என்ன சார்? என்ன சார்?
உங்கள் வயசு நான் 40 இருக்குமா?
45 சார்.
45ஆ?
ஆமாம் ஆமாம் சார்.
நீங்கள் 73ல் பிறந்தீங்களா? 73. உங்கள் கணவர் எவ்வளோ நாளாக சவுதியில் இருக்கார்?
அவர் ஒரு 10 இயர்ஸாக இருக்கார் சார். அங்கே 10 இயர்ஸாக இருக்கார்.
உங்களுக்கு 2 பொண்ணாம்மா?
ஆமாம் சார்.
இப்போ வீடு நான் வரம் கொடுத்துட்றேம்மா, நான் தான் சுவாமிஜி, கல்பனா நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றேன். வீடு இடம் கிடச்சிடும், வீடு கட்டிடுவீங்க.
ஆமாங்க சார்.
வீடு கட்டுறதுக்கு பணம் எங்கே இருக்குது?
பணம்லாம் இருக்குது சார்.
அவர் அங்கே சம்பாதிக்கணும்.
ஆமாம் சார்.
அவர் அதுக்கு இப்போ ஒரு 30 லட்ச ரூபா ஆகுமா வீடு கட்ட?
ஆமாம் சார்.
சரியாம்மா? சார் தம்பி அங்கே சத்தம் போட வேணாம்னு சொல்லுங்கள் தம்பி. அம்மா ஏன் இப்படி கத்திட்டு இருக்காங்க? இப்போ 30 லட்ச ரூபாய்க்கு ஒரு உங்கள் வீட்டுக்காரர் வந்து 70,000 ரூபா சம்பாதிக்கிறாரா?
ஆமாம் சார்.
ஒரு மாதம் 70,000 ரூபா, கரெக்டாக?
ஆமாங்க.
சுவாமிஜிக்கு எல்லாமே தெரியுமா?
சந்தோஷம்.
இப்போ 30 லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ நாள், எவ்வளோ வருஷம், எவ்வளோ மாதம் சம்பாதிக்கணும்?
30 லட்சத்துக்கு ஒரு 10 இயர்ஸ் 10 இயர்ஸ் ஏர்ன் பண்ணணும் சார்.
ஆ? ஸோ இப்போ உங்கள் 45 வயசு. இப்போ சின்ன பொண்ணு என்ன +1 படிக்கிறாளா?
இல்லை சார், 5th தான் படிக்கிறா.
பெரிய பொண்ணு
7th.
Late marriage late issue அவங்களுக்கு.
ஆமாம் சார்.
சரி ஓகே. அப்படின்னா வந்து இப்போ சின்ன பொண்ணு வந்து 5 ஒரு ஒரு 5 ஒரு 5 2 5 2 7 7 5 7 ஒரு 3 வச்சுக்கலாம். 7 3 10 10. இன்னொரு 10 வருஷம் சின்ன பொண்ணு கல்யாணம் ஆகிறதுக்கு ஆகுமா?
ஆமாம்,
நடுவில் அந்த 2 கல்யாணம் இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு 10 பவுனாவது போடணுமா?
போடுவேன்.
நம்மகிட்ட பணம் நகைலாம் எதுவும் கிடையாதுல்ல?
இருக்குது சார்.
எவ்வளோ இருக்குது?
ஒரு 50 இருக்கும் சார்.
50 பவுனு. ஸோ கல்யாண மண்டபம்லாம் ஃப்ரீயா எப்படி?
என்ன சார்?
கல்யாண மண்டபம்லாம் ஃப்ரீயா?
இல்லை சார், அதெல்லாம் இல்லை.
வாடகை கொடுக்கணும்.
ஆமாம்
ஸோ அதுக்கு ஒரு 10 லட்ச ரூபா செலவாகுமா ஒரு பொண்ணுக்கு?
ஆமாம் சார்.
ரெண்டு பொண்ணு 20 லட்ச ரூபா ஆகும்.
ஆமாம்.
வீடுக்கு ஒரு 50 லட்சம், 30னா 50 லட்ச ரூபா ஆச்சுமா. 50 லட்ச ரூபானா உங்களுக்கு அம்மா வீட்டிலேருந்து சொத்து ஏதாவது கொடுத்துருக்காங்களா?
இல்லை சார்,
வருமா? வராது. உங்கள் அண்ணன் கொடுக்க மாட்டார்.
யாரும் கொடுக்க மாட்டாங்க, யாரும் கொடுக்க மாட்டாங்க சார்.
உங்கள் அண்ணன் கொடுக்க மாட்டார். அதானே மேட்ரு.
ஆமாம் சார்.
உங்கள் புருஷனை விட்டால் உங்களுக்கு நாதி கிடையாது, ஒரு பையன் ஹெல்ப்பு கிடையாது.
யாரும் கிடையாது.
இங்கே எல்லாரும் அப்படி தான் இருக்காங்க.
இல்லை சார்.
சரிம்மா, 50 லட்ச ரூபாய் ஒரு வருஷத்துக்கு வந்து உங்கள் கணவர் வந்து எப்படி சம்பாதிச்சாலும் வந்து குறைஞ்சபட்சம் அவர் செலவு போக ஒரு 50,000 ரூபா சேவ் பண்ணலான்னு வச்சுங்கம்மா.
ஆமாம் சார்.
அப்போ ஒரு மாதத்துக்கு 6 லட்ச ரூபாம்மா.
ஆமாம்
50 லட்ச ரூபாய்க்கு 54 லட்ச ரூபான்னு வச்சுங்க. கொஞ்சம் கூட குறைச்சலா இடம், போயிட்டு வர பஸ் செலவுகள் எல்லாமே வச்சுங்க. ஒரு 7-8 வருஷம் அங்கே இருக்கணுமா? குறைஞ்சபட்சம் 8 வருஷம் இருக்கணுமா? 8 6 48. இப்போ ஆல்ரெடி உங்கள் கணவருக்கு என்ன வயசு?
அங்கே டெக்னீஷியனாக இருக்கார் சார்.
ஆ, எவ்வளோ வயசுன்னு கேட்டேன்.
டெக்னீஷியனாக இருக்கார் சார். வயசு 52 சார்.
இப்போ 52.
2. ஆமாம்
இப்போ இன்னும் 8 வருஷம் போச்சுன்னா 60வது கல்யாணம்.
ஆமாம்
அவர் சவுதியில் இருக்கட்டும், நீங்கள் இங்கே இருந்துங்க. நீங்கள் நான் எதுக்காக அதை கேட்குறேன், நீங்கள் எப்போ உங்கள் வாழ்க்கையை வாழ போகிறீங்க? வாட்ஸ்அப் இருக்கா? சாம்சங் ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காரா?
ஆமாம் சார்.
சாம்சங் ஃபோன் தானே? எல்லா சவுதியில் இருக்கணும், அவன் பொண்டாட்டிக்கு சாம்சங் ஃபோன் தான் வாங்கி தரான். பிளடி பாஸ்கர். சரியாம்மா? ஸோ என்னடி சாப்பிட்டியா?
ஆமாங்க சார்.
ஆமாங்க சாப்பிட்டேன். மாமான்னு கூப்பிட்டீங்களா?
ஆமாங்க சார்.
மாமா தானே? அழகாக இருக்குமா நீங்கள் பேசுறது. இவ்வளோ காதலை வச்சுக்கிட்டு புருஷனை அங்கே விட்டுறீங்களே, செவுலில் அடிச்சு இங்கே வர சொல்லுங்கம்மா, இங்கே உட்காந்து வேலை பார்க்க சொல்லுங்கள்.
அவர் இங்கே வேலையே கிடைக்கலன்னு சொல்கிறார் சார் அவர்.
அங்கே ஏதாவது ஒன்றும் பிரச்சனை இல்லை?
அதெல்லாம் இல்லை சார்,
இல்லை
அதெல்லாம் எதுவும் இல்லை.
இல்லைம்மா, நீங்கள் நல்ல பெண்மணிம்மா. உங்கள் கணவர் உங்கள் கூட சேர்ந்துருந்தாலும் நல்லதும்மா. நம்பர் 1. நம்பர் 2, இப்போது 11 5ன்னு சொல்கிறீங்க. இந்த பாப்பாங்க வந்து அப்போ தான் வந்து நம்ம பார்க்குற பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணிக்குமா, இல்லைன்னா தடம் மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா. உங்களுக்கு லவ் மேரேஜ் பண்ணிட்டா ஓகேவா?
நோ சார்.
அப்போ அவர் வர சொல்லிவிடுங்க, சரிங்களா?
சரிங்க சார்.
இப்போ மூணாவது விஷயம், நீங்கள் இடம் வாங்குறதுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு பரிகாரம் சொல்கிறேன். ஏன்னா பரிகாரம் சொன்னால் தான் நீங்கள் நம்புவீங்க. சவுதியில் இருக்கவங்களாம் பரிகாரம் சொல்லணும் சார்.
ஆமாங்க சார்.
செவ்வாய்க்கிழமைமா இரவு 8 to 9 செவ்வரளி பூ பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் சார்.
பன்னீர் அரளி இல்லை, செவ்வரளி.
சரி.
செவ்வரளி பூ என்ன பண்ணுங்கன்னா வந்து முருகருக்கு பாதத்தில் போட்டு முருகரை 9 சுற்று சுற்றி வாங்கம்மா. அந்த முருகர் தனி முருகராக இருக்கலாம், வள்ளி தேவனாக இருக்கலாம், சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய முருகராக இருக்கலாம், முருகருக்கு தனி சன்னதி இருக்கலாம், முருகர் கோயிலாக இருக்கலாம், எதாக வேணா இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வீடு அமையிறதுக்கு சிறந்த முருகர் அப்படின்னு சொன்னால் திருப்போரூர் கந்தசுவாமிம்மா. முடிஞ்சால் சிரமம் பார்க்காம ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமும் சாயந்தரம் 7 மணிக்கு போயிடுங்க. 8லேருந்து 8:15க்குள்ளே அதை சுற்றி வந்துட்டு அந்த முருகரை செவ்வரளி கொடுத்துட்டு ஒரு வாட்டி சுற்றி வந்தால் கூட ஓகேம்மா. நீங்கள் வந்து 9 வாரம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் நடக்கும். நீங்கள் கணவரோட சேரணும்னு ஆசைப்படுங்கம்மா. இன்னொரு வாட்டி இந்த மாதிரிலாம் புடவை கட்டாதீங்க. இந்த ஜாக்கெட்டுக்கு மேட்ச்சு, இது புடவைக்கு மேட்சாக ஜாக்கெட்லாம் போடாதீங்க.
சரி
இந்த பெரிய பணக்கார பெண்மணிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஜாக்கெட் தனியாக இருக்கும். நான் விளையாட்டுக்கு சொல்லலாமா, சிரிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குமா. அவங்க நீங்கள் பார்க்கணும், நீங்கள் பார்த்தா தான், நான் சொல்கிறத நீங்கள் பார்த்தா தான் புரியும். நிறைய லைட் ப்ளூ யூஸ் பண்ணுங்கம்மா. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சாவு ரெடியாக இருக்கீங்க, எப்போ வேணால் சாவலான்னு இருக்கீங்க போல் இருக்கு.
சரி
இந்த லைஃப் வாழக்கூடாதும்மா.
சரி,
அந்த அம்மா பாருங்கள், அந்த அம்மா மூஞ்ச பாருங்கள், அவங்க மூஞ்சி எப்படி நல்லா இருக்காம்மா?
நல்லா இருக்காங்க.
ஆ, உங்கள் மூஞ்சி எப்படி இருக்கு? உங்களுக்கே வெக்கமாக இருக்குது பாருங்கள். வாழ்க்கை வாழணும்மா, சரியா?
சரிங்க
ஸோ ஹாப்பியாக இருங்க, சீக்கிரம் கணவரோட சேர்ந்துருங்க, சரிங்களா?
சரி, thanks.
நன்றிம்மா, thank you.